பெண்களுக்கு வரவே கூடாத நஞ்சி போல ஒரு குணம்தான் பிடிவாதம் வருது. அந்த பெண்ணோட குடும்பத்துக்கும் ஆபத்து, அவங்கள பிள்ளைகளோட தர்பியாவுக்கும் அது ஆபத்து. இன்றைய கவலையான விஷயம் என்னென்றா, பிள்ளைகளை பாவத்தில் இருந்து பாதுகாக்க வேண்டிய உம்மமார் பாவத்துக்கு வழிகாட்டுறாங்க. சின்ன வயசுல இருந்தே பழக்குங்க. ஆம்பளை பிள்ளைகளுக்கு ஒழுக்கமான உடுப்பு, பெண் பிள்ளைகளுக்கு ஒழுக்கமான உடுப்பு. சின்ன வயசுல பாவமான உடுப்ப, கெட்டவர்கள உடுப்ப, பாவம் செய்தவர்கள உடுப்ப, விபச்சாரிகள உடுப்ப அவங்களுக்கு போட்டு பழக்கினா அதுதான் நாளைக்கு பிள்ளைகளுக்கு வரும். உம்மவை கூட்டிக் கொண்டு போறா, மேக்கப் பண்ணி கொண்டு போற மகளை. யாரு மகள்? வயசு வந்த மகள். என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? நான் உன்னை நரகத்தில் இது பாதுகாக்கிறல்ல, நீ வேணுமென்னா நரகத்துக்கு போ. உம்மை கொண்டு போக போற நரகத்துக்கு. இன்றைக்கு சிரிச்சு கொண்டு போற மகள் நாளைக்கு அல்லாட முன்னுக்கு உங்களை இடுப்பிட்டால பிடிப்பா.